அஜித்தை நேரில் சந்தித்து வாழ்த்து கூறும் உதயநிதி ஸ்டாலின். தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமான AjithKumar தற்பொழுது கார் பந்தயத்தில் பங்கேற்று வருகிறார். வெளிநாடுகளில் நடக்கும் கார் பந்தயங்களில் அசத்தி வருகிறார். இந்த ஆண்டின் துவக்கத்தில் இருந்து கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு வருகிறார். AjithKumar தனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் கார் ரேஸில் பங்கேற்க 54 வயது ஒரு தடையில்லை என நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறார். AjithKumar racing அணியால் கார் பந்தயங்கள் நடக்கும் இடங்களில் பெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. AjithKumar மற்றும் அவரின் அணியினர் பங்கேற்கிறார்கள் என்று தெரிந்துவிட்டால் தமிழ் சினிமா ரசிகர்கள் கார் ரேஸ் நடக்கும் இடத்திற்கு குவிந்து விடுகிறார்கள். அதனால் காத்து வாங்கிய இடங்கள் தற்பொழுது அஜித் குமாரால் கூட்டமாக இருக்கிறது என்று கார் பந்தய ஏற்பாட்டாளர்களே தெரிவித்துள்ளனர். AjithKumar அணி பங்கேற்கும் கார் பந்தயங்களில் அனைத்து ஸ்டேடியத்திலும் போடியத்தில் இடம் பிடிப்பது அவரது ரசிகர்கள் மத்தியில் மட்டுமன்றி தமிழக மக்களுக்கும் இடையே மகிழ்ச்சியை உண்டாக்கியுள்ளது. இதையடுத்து அஜித் குமாருக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது வாழ்த்தை அஜித் குமாருக்கு கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலினுக்கும் தமிழ்நாடு அரசிற்கும் நன்றி தெரிவித்து AjithKumar racing அணி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அந்த அறிவிப்பில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் தமிழ்நாடு மற்றும் இந்திய மக்களுக்கு AjithKumar மற்றும் அவரது ரேசிங் அணி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. உங்கள் அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் எங்களுக்கு துணை நின்று வந்தன என தெரிவிக்கப்பட்டது. AjithKumar Tamil திரையுலகின் உச்ச நட்சத்திர நடிகர் ஆவார். தமிழ்நாட்டில் விஜய்க்கு நிகரான ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்ட ஒரே நடிகர் AjithKumar மட்டுமே ஆவார். அரசியலில் எக்காலத்திற்கும் தான் வரப்போவதில்லை என்று அஜித் திட்டவட்டமாக அறிவித்திருந்தாலும் அவரது ரசிகர்கள் வாக்குகளை கவர கடந்த பல வருடங்களாகவே ஒவ்வொரு அரசியல் கட்சியினரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அஜித்தை வைத்து பிரம்மாண்ட படம் ஒன்றை தயாரிக்க ரெட் ஜெயண்ட் நிறுவனம் முயற்சி செய்து வருகிறார்களா? விரைவில் கார் போட்டியை நேரில் பார்க்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் செல்ல வாய்ப்பிருக்கிறதா? அதனால் அஜித்தை நேரில் சந்தித்து தனது வாழ்த்துக்களை கூறுவார் என எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து பல பிரபலங்கள் அஜித்தை சந்தித்து வருவது குறிப்பிடத்தக்கது.